எந்த ஒரு திருமணம் அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திருமணம் தெரியுமா எந்த ஒரு திருமணத்திற்கு அல்லா வரக்கத்தை பொழிவான் தெரியுமா எந்த ஒரு திருமணத்திற்கு தன்னுடைய இறக்குவான் தெரியுமா எந்த ஒரு திருமணம் செலவுகள் குறைக்கப்பட்டு வீண்விரயங்கள் சுருக்கப்பட்டு உன்னுடைய தூதர் எப்படி திருமணம் முடித்தாரோ அதே போன்று எந்த திருமணங்கள் முடிக்கப்படுமோ அதுதான் அல்லா உன்னுடைய தூதரனுடைய திருமணம் அப்படித்தான் தான் தான் திருமணம் முடித்தார் அப்படித்தான் தன்னுடைய மகளுக்கு திருமணம் முடித்து வைத்தார் அப்படி தன்னுடைய நபித்தோழர்களுக்கு திருமணம் முடித்து வைத்தார் இல்லை நீ அப்படி முடிக்க கூடாது ஆடம்பரமாகத்தான் முடிக்க வேண்டும் அசிங்கமாகத்தான் முடிக்க வேண்டும் பெரிய பெரிய பந்தல்களை போட்டு லட்சம் நீங்கள் எல்லாம் லட்டர்களை அடித்து கடிதங்களை அடித்து மிகப்பெரிய கோடிக்கணக்கான மக்களை கூப்பிட்டு ஆடம்பரமாகத்தான் முடிக்க வேண்டும் என்றெல்லாம் உங்களினுடைய தாயும் தகப்பனும் உங்களுக்கு ஏவினால் பலா துத்தேகுமா அல்ல உன்னுடைய மார்க்கத்தை பின்பற்றணுமே தவிர உங்களினுடைய தாய் தவறான பாதையை ஏவுவதால் உங்கள் ஜமாத்தினுடைய கட்டுக்கோப்பிற்காக வேண்டி அல்லது உங்கள் ஊரினுடைய கட்டுக்கோப்புக்காக வேண்டி அல்லது உங்கள் தலைமுறையினுடைய கட்டுக்கோப்புக்காக வேண்டி அல்லது உங்கள் குடும்ப பாரம்பரியத்திற்காக வேண்டி நீங்கள் அல்லாஹ் தூதருக்கு மார்க்கத்திற்கு எதிராக நடக்காதீர்கள்